ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு அற்புதமான மருத்துவ குணம் கொண்ட ஒரு கீரையை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அது கீரை தான் வந்து மூக்கிரட்டை கீரை. இன்றைக்கி வந்து இந்த கீரையை வச்சு ஒரு மூக்கிரட்டை புளி க புளி கடைசல் எப்படி செய்கிறதுங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த கீரையோட பெனிஃபிட்ஸ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. அதாவது இப்போது நமக்கு எது, அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா நமக்கு ஒரு ஏதாவது ஒரு kidney ஃபங்க்ஷன் ஒழுங்காக சரியில்லை, கிட்னியில் வீக்கம் இருக்குது, ஒரு சிறுநீரகத்தில் பாதிப்பு இருக்குது அப்படின்னா இந்த கீரையை வந்து வாரத்துக்கு ரெண்டு இல்லை மூணு முறை சாப்பிட்டு வந்தீங்கன்னா அது எல்லாமே குணமாயிடுங்க. இது வந்து நம்ம உடலில் உள்ள கெட்ட கழிவுகள், அதாவது கெட்ட நீரை வந்து வெளியேற்றுறதுல முக்கிய குணம் கொண்டதான் இந்த மூக்கிரட்டை கீரை. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம கிட்னினால நமக்கு சரியாக யூரின் போகல, அது அந்த ப்ராப்ளம்னால என்ன ஆச்சு அப்படின்னா நம்ம கை கால் வீக்கம் இருக்குது, அதில் கை கால் வீக்கத்தில் அந்த நீர் கோத்துக்குச்சு, அந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து இந்த மூக்கிரட்டை கீரையை வாரத்துக்கு ரெண்டு அல்லது மூணு முறை வந்து செஞ்சு சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த கெட்ட நீரெல்லாம் வெளியாகி கிட்னியோட ஃபங்க்ஷனும் வந்து நல்லபடியாக செயல்படுங்க. இது வந்து நல்ல மருத்துவ குணம் கொண்டவங்க, ரொம்ப பெனிஃபிட்ஸ் இருக்குது. நீங்கள் வேணாலும் கூகுளில் எங்கேயாவது வேணாலும் நீங்கள் சர்ச் பண்ணி கூட என்னங்கிறத படித்து பார்த்துக்கோங்க, சரிங்களா? இந்த கீரையை வச்சு நம்ம நிறைய விதமான டிஷ்ஷஸ் பண்ணலாங்க. மூக்கிரட்டை சூப் பண்ணலாம், மூக்கிரட்டை பருப்பு கடையல் பண்ணலாம். பட் இன்றைக்கி நான் வந்து ஒரு மூக்கிரட்டை புளி கடைசல், அதாவது ஒரு புளிச்சக்கீரை மாதிரி இதை கடைஞ்சி எப்படி செய்கிறதுங்கிறத செய்ய போகிறோம். இதை வந்து நீங்கள் சாதத்தில் கூட சாப்பிட்லாம், இல்லை இந்த கீரையை வந்து நீங்கள் இடித்து அதோட சாறு எடுத்து கூட நீங்கள் சாப்பிடலாம். சூப் மாதிரி வச்சு குடிச்சிங்கனாலும் நல்ல ஒரு பலனை தருங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ரொம்ப பலனுள்ள கீரைங்க, விட்டுறாதீங்க. இந்த கீரை எங்கே கிடைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மார்க்கெட்லலாம் கிடைக்கும். அதாவது நார்மலாக நம்ம வீடுகள்லேயே வந்து பார்த்திங்கன்னா தரையில் வளரக்கூடியதான் இது. எல்லா இடத்துலையுமே இந்த கீரை வந்து இருக்கும். இதை நம்ம வந்து சாதாரணமாக ஒரு குப்பை அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்து வெளியில் போட்டுருவோம். இனிமேல் வந்து இந்த கீரையை பார்த்தீங்க அப்படின்னா எடுத்து போடாமல் அதை சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், சரிங்களா? இதுன்னு ஒன்று வந்து இது எங்கே கிடைக்கும்னு கேட்டிங்க அப்படின்னா நம்ம ஹோல்சேல் மார்க்கெட்டு இல்லை உழவர் சந்தை அந்த மாதிரி இடத்துல கிடைக்கும். அப்படி எனக்கு கீரையாக கிடைக்கல என்ன என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மூக்கிரட்டை பொடி அப்படிங்கிறது நமக்கு வந்து விற்கிதுங்க. ஏதாவது ஒரு ஆயுர்வேத மெடிசன்ஸ் ஆர் ஆயுர்வேதிக் ஷாப்ஸு அந்த மாதிரி இடத்துல போயிட்டு மூக்கிரட்டை பொடி இருக்கான்னு கேட்டிங்க அப்படின்னா மூக்கிரட்டை பொடியை தருவாங்க. நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த பொடியை வச்சு கூட நீங்கள் ஒரு சூப் மாதிரி வச்சு கூட நீங்கள் சாப்பிடலாம். வாங்க இப்போ மூக்கிரட்டை பொடி கரைசல் எப்படி செய்கிறதுங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.